நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. சிவம் நம்மை விட்டு நீங்குமா? சிவம் நம்மை விட்டு நீங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நீங்கினால் என்ன ஆகும் அப்படிங்கிற அடுத்த துணை கேள்வியும் சேர்த்துக்கணும். ஏன்னா ரொம்ப முக்கியம் அதுதான். சிவம் நம்மை விட்டு நீங்கிவிட்டால் இந்த உடலுக்கான பெயர் சவம் என்றாகிவிடும். அப்போ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் புரிந்திருக்கும். சிவம் எப்பொழுதுமே நம்முடன் தான் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம எவ்வளவுதான் வெறுத்து ஒதுக்கினாலும் சரி, அந்த இறைவனை நம்ம வெறுத்து ஒதுக்கினாலும் உண்மையான அன்புடையவர்களாக இருக்கின்ற பட்சத்திலே, எப்ப சிவத்தின் மீதல்ல, மற்ற உயிர்களின் மீது, பார்க்கின்ற எல்லாவற்றின் மீது உண்மையான அன்புடையவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் சிவம் உங்களிடம் ஐக்கியமாய் இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களை விட்டு எப்பொழுதுமே நீங்காது. அந்த ஆற்றல், சிவத்தினுடைய பேராற்றல் உங்களுள் வியாபித்திருக்கும். அது அப்படியே பார்ப்ப உங்களை பார்த்தாலே அப்படியே ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவன் நம்மை நீங்குகிறாரா? கிடையவே கிடையாது. அவர் நீங்கினால் என்ன ஆகும்? இந்த உடல் சவமாகும், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இறைவன் நம்மை தேடி வருவது எப்படின்னா, மனதிலே அன்பு அப்படிங்கிறது குடிகொண்டிருக்கும் பொழுது, பிற உயிர்கள் மீது உங்களால் அன்பு காட்ட முடிகிறது அப்படிங்கும் போது, பிற உயிர்களையும் உங்களை போலவே நீங்கள் மதிக்கிறீர்கள் அப்படிங்கும் போது, இறைவன் உங்களுள் வந்து ஐக்கியமாகி விடுகிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் இதில் ஒரு சூட்சமமும் இருக்கு. அந்த அன்பு அப்படிங்கிறது சுயநலமாக இருத்தல் கூடாது. எப்பவுமே சுயநலம் அப்படிங்கிற வார்த்தையில இந்த அன்பு அப்படிங்கிறது வராது. பொதுவான பார்வையில் அன்பு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சமமாக பார்க்கறது, எல்லாத்து மீதும் அன்பு செலுத்துதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா இறைவன் உங்களுள் ஐக்கியமாய் விடுவார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுங்க. நீங்களே வெறுத்து ஒதுக்குனாலும், வேணாம் வேணாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்களே வெறுத்து ஒதுக்குனாலும், ஆஹா நான் ஒன்றை விடுறதா இல்லை அப்படின்னு வந்து ஐக்கியமாகி விடுவார். ஏன்னா அன்பின் உருவம் சிவம். சிவம் என்பது அன்பே வடிவானது. அப்ப அன்பே வடிவாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் நீங்களும் சிவமாகிறீர்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ அன்பு பாராட்டுவது அப்படிங்கிறது தான் இந்த பிறவியோட பெரிய நோக்கமே. பிறர் மீது வெறுப்பு பாராட்டுவதல்ல, வெறுப்பை காண்பிப்பதல்ல, பொறாமையை காட்டுவதற்காக அல்ல, கோபத்தை காட்டுவதற்காக இந்த வாழ்க்கை அல்ல. ஒரு பிறப்பு, நமக்கு தெரிந்த ஒரு பிறப்பு இல்லாமல் இருக்கலாம், மறுபிறப்பு இல்லாமல் இருக்கலாம், முற்பிறப்பு இல்லாமல் இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கலாம். கர்மாவின் அடிப்படையில் இந்த பிறப்பு என்று கூறுபவர்களும் இருக்கலாம். ஆனால் நான் கண் விழித்து பார்க்கின்றேன், என்னால் இந்த பூலோகத்தை காண முடிகிறது, என் எதிரே இருப்பவர்களை பார்க்க முடிகிறது. இந்த பிறவி உண்மை. அது மாயையாக இருந்தாலும் என்னால் இந்த உடலிலிருந்து அதை உணர முடிகிறது. இறைவன வரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போது கண்டிப்பா இந்த பிறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரியது. இந்த பிறப்பை யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? நானாக வந்தேனா? நானாக என்றால் நான் என்பது யார்? இப்படி பல கேள்விகள் நம்முள் துணை கேள்விகளாக வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையாக இப்பிறவியை கொடுத்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். காரணம் உண்டு. யாருக்கும் கிடைக்காத அரும்பெரும் வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார். உலகத்திலே ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொருவரால் நிகழப்படும் பொழுது உனக்கென்று ஒரு வேலையை கொடுத்து இங்கு அனுப்பியிருக்கிறார். இங்க என்ன பிரச்சனைனா, அவர் என்ன வேலையை கொடுத்து அனுப்பிச்சார் அப்படிங்கிறத மறந்துட்டு மதிமயங்கி போய் சுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத இங்க முக்கியமான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருவர் இந்த வாழ்க்கையை மாற்றி இருக்கிறார். இங்க புது புது கண்டுபிடிப்புகளை பார்த்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களாக இருந்தாலும் சரி, யாரோ ஒரு தனி மனிதனால் அந்த மாற்றம் அங்கு உண்டாயிருக்கிறது. அது ஆன்மீகத்திலாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் ஒரு தனி மனிதனால் அந்த துறையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அந்த மாற்றத்திற்காக வந்தவன் தான் நீ அப்படிங்கிறத நம்ம எப்ப தெரிஞ்சுக்க போறோம்? வந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், செத்தோம் அப்படிங்கிறது வாழ்க்கையா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா உன்னால் இங்க எந்த மாற்றமும் வரவில்லை. இயல்பாக நடக்கின்ற விஷயம் நடந்து கொண்டிருக்க, பிறகு எதற்கு நமக்கு இந்த வாழ்க்கை? பெரிய கேள்வி இல்லையா? ஏதேனும் சிறிய விஷயமாயினும் சரி, நம்மால் இங்கு ஒரு மாற்றம் நிகழ்கிறது அப்படின்னா கண்டிப்பா வந்த வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம். என்ன கர்மாவை தூக்கிட்டு வந்தோமோ அதை முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்து அங்க போனா இந்த வேலையை நம்ம திருப்பி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன் கழிச்சாச்சு, நான் வந்த வேலை இதுதான், இந்த வேலையை முடிச்சிட்டேன், வேற ஏதாச்சும் வேலை அவர் கொடுப்பாரு, நீ போயிட்டு வா அப்படின்னா வரலாம், இல்லைன்னா கம்மன்னு அக்கடான்னு அவர் காலடியில கிடைக்கலாம். அவ்வளவுதான் வாழ்க்கையோட அர்த்தத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கும் போது. அப்ப இதெல்லாம் சாதாரணமா வந்துருமா? எப்படி இதெல்லாம் சாதாரணமா வந்துருமா? இறைவன் பார்த்து தேர்ந்தெடுத்த உயிர் நீ சென்று வா அப்படின்னு தூக்கி போட்டா இந்த பால்வெளி அண்டம், அண்டம், பிரபஞ்சம், இந்த மாதிரி எத்தனையோ இடங்கள் இருக்கின்றன. நிறைய நட்சத்திரங்கள், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், கோடிக்கணக்கான கிரகங்கள் நமக்கு தெரியாது. நம்ம பார்க்கறது இந்த ஒன்பது கிரகங்களை வைத்துக்கொண்டு நம்ம பார்க்கின்றோம். இந்த இடத்துல பூமியில ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அவர் தூக்கி போட்ட உயிர் எங்க வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இங்க சூரிய குடும்பத்துல பூமியில ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஏதோ காரணம் இல்லாம இருக்காது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவா உணர்ந்துக்கணும். ஏன்னா வேற எங்கேயாச்சும் தூக்கி போட்டிருக்கலாம்ல இந்த உயிர், நீ போ அந்த கிரகத்துல போய் பிறந்துடு அப்படின்ட்டு ஏதோ ஒரு பால்வெளி மண்டலத்துல ஏதோ ஒரு கிரகத்துல நம்ம போய் பிறந்திருக்கலாம். ஆனா இங்க வந்திருக்கோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா இங்க உன்னால் ஆக வேண்டிய வினை ஏதோ ஒன்று இருக்கிறது, செய்து விட்டு வா அப்படின்னு உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பை சரியா செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதேனும் ஒரு சின்ன மாற்றமாவது நீ செய்தாக வேண்டும். வந்து வாழ்ந்தங்கிறதுக்கு ஒரு சுவடு வேண்டாமா?
வந்து வாழ்ந்தேங்கிறதுக்கு ஒரு சுவடு வேண்டாம். அது எப்பேற்பட்ட மாற்றமாக இருந்து விட்டு போகுது. அறிவியலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம். ஆன்மீகத்தில் ஒரு சில விஷயங்கள் யாருக்குமே புரியலை, ஆனால் உனக்கு புரியுது. அதை எடுத்து சொல்லி அடுத்தவங்களுக்குள்ள அந்த ஞானத்தை உண்டாக்குறதே பெரிய மாற்றம். இப்போ நம்மளால தொட்டு ஒருத்தரை மாற்ற முடியாது. ஆனால் உன் கருத்து வலிமையானதாக இருக்கின்ற பட்சத்திலே அந்த கருத்தை ஒருவருக்குள் விதைக்கும் பொழுது அந்த கருத்தின் வாயிலாக அவர்கள் ஞானம் அடைகிறார்கள் அப்படிங்கும் போது அது நீ ஏற்படுத்துகின்ற பெரிய மாற்றம். அது நீ ஏற்படுத்துகின்ற பெரிய மாற்றம். அந்த வாய்ப்பை இறைவன் உனக்கு நல்கி இருக்கிறார். அந்த சிவமாகப்பட்டது உனக்கு அந்த வாய்ப்பை நல்கி இருக்கிறது. மற்றவர்களுக்குள் அமைதியை விதைப்பதற்கும் அதே போல மற்றவர்களுக்குள் அன்பை விதைப்பதற்கும் ஒரு கருவியாக உன்னை பயன்படுத்தி இருக்கிறார். அப்படிங்கும் போது நிஜமாலுமே நீ எப்படிப்பட்ட பிறவியாக இருக்க வேண்டும் என்று யோசித்துப்பார். ஏன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு போவாங்க. எப்பவுமே மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிம்பாங்க. சில பேர் ஆத்திகராக இருப்பாங்க, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வெறுத்து போய் நாத்திகராக மாறிடுவாங்க. கடவுள் இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அதே வாய் கடவுள் எங்கே எங்கே எங்கேன்னு கேட்டுட்டு இருக்கும். அது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். அதே போல பிறந்ததிலிருந்தே கடவுள் கடவுள் தன்மை இந்த ஆற்றல் இதை பற்றி ஏதும் அறியாமல் நாத்திகமாக பேசி திரிந்திருப்பார்கள் நிறைய பேர். நீங்கள் உங்க பக்கத்தில் பார்த்தாலும் தெரியும், என்ன நடந்ததுன்னே தெரிஞ்சிருக்காது, எப்ப இருந்து இப்படி மாறினாங்கன்னே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அவங்க வாழ்க்கை தலை குப்புற புரட்டி போட்ட மாதிரி கடவுளே கதின்னு மாறியிருந்திருப்பாங்க. சுத்தமான ஆத்திகர் கூட அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இறைவன் மீது அன்பு, இறைவன் மீது பாசம், மற்ற உயிர்கள் மீது பாசம் அப்படின்ட்டு தன் வாழ்க்கையை அதற்காக அர்ப்பணித்திருப்பார்கள். அவர்கள் ஆன்மீகத்திற்கு ஆற்றிய தொண்டு சொல்ல முடியாத அளவிற்கு மிகவும் பெரியதாக இருந்திருக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு சனத்துல ஏற்படுகின்ற மாற்றம். இறைவன் என்ன தீர்மானித்தாரோ அது நடந்து விடுகிறது. சிவம் எதை தீர்மானித்ததோ அது நடந்து விடுகிறது. அது ஆக்கம் அழிவு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நம்ம கடவுள் அப்படின்னு போனாலே அப்ப இத்தனை உயிர்கள் அத்தனை உயிர்கள் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லா உயிர்களையும் ஒன்றாக மதிக்கின்றோமா, எல்லா உயிரையும் சமமாக மதிக்கின்றோமா அப்படின்னா நமக்குள்ளே அந்த மாற்றம் வரலை. அப்ப எந்த காரண காரியத்திற்காக உலகத்திலே இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு அப்படிங்கிறது நமக்கு இருக்குமா அப்படின்னா கிடையாது. உடனே இறைவன் இரக்கமற்றவன், இறைவன் வந்து கருணையற்றவன், நிறைய பேசிக்கிட்டே போகலாம், நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அதே இரக்கம் மனிதனுள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அதே இரக்கம் மனிதனுக்கு இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அதே ஒரு அன்பு அப்படிங்கிறது மனிதனுக்குள்ளும் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்றது ஆஹ் மனிதனுக்குள் இறைவன் அடக்கம் இல்லையா? ஆஹ் கடவுளோட ரூபம் மனிதனுக்குள் இருக்கிறது. மனிதத்தன்மை அப்படிங்கிறது தனித்தல்ல, இறைத்தன்மையிலிருந்து வேறுபட்டு நிற்கிறது. உணர்ந்து கொள்ளும் போது மனிதன் இறைவன் ஆகின்றார். புரியுதுங்களா? அப்ப இத்தனை விஷயமும் செய்யறது யாரு? ஏதோ ஒரு வினையை கொடுத்தமிச்சா இங்க வந்து தேவையில்லாதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இறைவன் மீது பழியை போட்டுக்கொண்டு தப்பித்து விடலாம் என்று நினைக்கக்கூடாது. உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னவோ அதை சரியா செஞ்சிருக்கணும்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆத்திகன் நாத்திகன் பேரளவில், அதுவும் நம்ம நாட்டில் இருக்கிற நாத்திகர்கள்லாம் வித்தியாசமானவங்க. வீட்டுக்குள்ளே சாமியை கும்பிடுவாங்க, வெளியே வந்து சாமி இல்லைன்ட்டு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி தனக்கான ஆதாயத்தை தேடிக்குவாங்கன்னா, அந்த மாதிரி ஆத்து நாத்திகர்களை பேசலை. உண்மையாலுமே நாத்திகர்கள் இறைவன் இருக்காரா இருக்காரான்னு கேட்டுக்கிட்டே தேடுவாங்க. அதனுடைய உண்மை பொருளை அறிவதற்கு முயற்சி செய்வார்கள். அவ்வாறு உணர்ந்தவர்கள் ஆத்திகர்களாகனா வழிபாட்டுக்கு போக மாட்டாங்க, இறைவனை உணர்ந்து கொள்கிறார்கள். ஆமா, இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நிகழ்ந்தது என் வாழ்க்கையிலே சொல்லக்கூடிய எண்ணற்ற நபர்கள் உண்டு. நாத்திகர்களிருந்து ஆத்திகர்களாகனவங்க, ஆத்திகர்களா பூஜை செய்யறது புனஸ்காரம் செய்யறது இப்படியே செஞ்சுக்கிட்டு உண்மையான பரம்பொருளை தேடாமல் விட்டுவிட்டு தன்னால் பார்க்க முடியவில்லைன்னு நாத்திகத்துக்கு போனவங்களும் உண்டு. என்னப்பா இத்தனை பூஜை செஞ்ச புனஸ்காரம் செஞ்ச இறைவனை காட்சி தரலையே, அப்ப இல்லையா அப்படின்ட்டு தெளிவா தெரிஞ்சுக்குங்க. கோட்பாடு என்பது வேறு, நீங்கள் செய்கின்ற பூஜை புனஸ்காரம் வேறு. உணர்ந்து கொள்ளுதல் அவசியம், உணர்ந்து கொள்ளுதல் அவசியம். நிறைய மகான்களும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள், வழிகாட்டியிருக்கிறார்கள். நாம் அந்த வழியை தேர்ந்தெடுப்பதில்லை. மாறாக நான் ஒரு வழியை போட்டுக்கொண்டு இந்த வழியிலே இறைவன் எனக்கு நேராக வந்து நின்று காட்சி தர வேண்டும் என்றால், கடவுள் என்ன நம்ம வீட்டில் வேலை செய்கிறவரா வந்து இங்கே நின்று காட்சி தருனா காட்சி தர்றதுக்கு? இல்லை, நிறைய பேர் பேசுறதெல்லாம் விசித்திரமா இருக்கும். எங்க சாமி இருக்கு இருக்குங்க வந்து என் முன்னாடி நிற்க சொல்லு. ஏன்டா அவருக்கு வேற வேலை இல்லையா? அவருக்கு வேற வேலை இல்லையான்னு நான் கேட்குறேன். நிஜமாலுமே அதெல்லாம் பேராற்றல். அந்த ஆற்றலை நீ உணர்ந்துக்கிறதுக்கு கொஞ்சமாவது நீ தகுதியானவனா இருக்கணும். நம்ம வந்து நம்மளை தகுதிப்படுத்தவர்களாக மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவனுடைய இறை தரிசனம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் உணர முடியும். ஒரு பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, பட்டாம்பூச்சியை தேடி தேடி நீ ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது பறந்து பறந்து போயிட்டு இருக்கும். அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்துரு, அமைதியாக ஒரு இடத்துல சலனம் இல்லாமல் அமர்ந்துட்டீங்கன்னா அந்த பட்டாம்பூச்சி உன்கிட்ட வரும். வித்தியாசம் புரியுதுங்களா? நீங்கள் எங்கே எங்கே எங்கேன்னு தேடிக்கிட்டு சும்மா கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறனாலலாம் இறைவன் வந்து முன்னாடி நின்ற மாட்டார். அது மனித ரூபத்தில் வந்து நிற்க மாட்டார். அப்படிலாம் கனவு கூட கன்ற வேண்டாம், அப்படித்தான் வருவார் அப்படின்ட்டு. எப்போ உங்கள் மனம் அமைதியாகின்றதோ, எப்போ உங்கள் மனசுக்குள்ள வஞ்சனைகள் இல்லையோ, எப்போ உங்கள் மனசுல போட்டி பொறாமை இல்லையோ, எப்போ உங்கள் மனசு ரொம்ப சுத்தமானதாக மாறி அமைதியானதாக சலனமற்றதாக மாறுகிறதோ, அவ்விடத்திலே இறை தரிசனம் கிடைக்கும் என்பதுதான் ஞானியர்களின் கூற்று. அப்ப அதை முயற்சி பண்ணி பாருங்க, அதுல பலன் கிடைக்கலாம். ஆனால் அதற்கு காலம் எடுக்கும். உங்கள் அவசரத்துக்கெல்லாம் இன்னைக்கு உட்காந்தமே நாளைக்கு காலைல ஒம்பது மணிக்குள்ள வந்தாதான் சாமி, இல்லைன்னா கிடையாது அப்படின்னா போடான்ட்டு போயிடும். இப்போ பாதிப்பு யாருக்கு, நஷ்டம் யாருக்கு, உனக்கா அவருக்கா? ஒன்றும் இல்லை. எத்தனை லட்சம் ஆண்டுகள் கடந்து விட் வந்து விட்டது. நீ பேசுகிற நாத்திகத்தால தான் இறை நம்பிக்கை போய் போய்விட போகிறதானா? கிடையவே கிடையாது. உன்ன மாதிரி பல ஆயிரம் கோடி பேர் தாண்டி வந்திருக்கும். அதையும் தாண்ட அந்த இறை சக்தியை உணர்ந்து கொண்டவள் தனக்கு மீறி ஒரு ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அதை நம்பி உணரக்கூடிய பேரும் கூட்டமும் இங்கு இருக்கிறது அப்படின்னா அதுதான் இயற்கை, அதுதான் இயற்கை. இரவென்று இருந்தால் பகல் என்று ஒன்று உண்டு. அதே போல நீ எந்த அளவுக்கு நாத்திகம் பேசுறியோ, எந்த அளவுக்கு உன் மற்றவங்களை மூளை சலவை மா பண்ணி மாற்றணும்னு நினைக்கிறியோ, அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் உணர்ந்து இறைவன் பின்னால் சென்று கொண்டே இருக்கும். அந்த இறையாற்றல் பின்னால் சென்று கொண்டே இருக்கும். இது காலச்சக்கரம்.
இது காலச்சக்கரம். இறைவன் ஆட்டி வைக்கும் பொம்மைகளாக நாம் இருக்கின்றோம். இதில் நமக்கு என்ன வேலை வந்ததோ அதை சரியாக செஞ்சுட்டு போகிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.